ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 20 கிலோ அரிசி, 20 கிலோ கறி, அது செய்கிறதுக்கு 50 கிலோ வட்டாய் எடுத்து வளர்ந்து வரும் மாஸ்டர்களை வச்சு இப்போது நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். 20 கிலோவுக்கு 4 லிட்டர் எண்ணெய் சேர்க்கணும். ஆனால் இங்கே நான் 3 லிட்டர் தான் சேர்க்குறேன். ஏன்னா சமமாக கறி சேர்க்கும் போது எண்ணெய் கொஞ்சம் குறைச்சிக்கணும். வீடியோ முழுவதும் பாருங்கள், தெளிவாக சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்ச உடனே பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இது எப்போவுமே பிரியாணிக்கு ஒரே ப்ரொசீஜர் தான், ஒரே அளவு தான். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் சேனலை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்கள், நீங்கள் என்னுடைய வீடியோ கண்டென்ட்டில் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு சமையல் வேலையை நாம் நேரடியாக, அதாவது கடினமான உழைப்பில் ஃபிசிக்கலாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் ஒரு முழுமையான அந்த டேஸ்ட்டு, இந்த உதிரி, இந்த பக்குவம், பதம் எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போது நம்ம வீடியோவை பார்க்கலாம். அந்த வெங்காயம் பாதி வதங்குற போதே புதினா மல்லித்தழை இந்த இடத்துல சேர்த்திங்கன்னா வெங்காயத்துக்குடைய குழஞ்சி அதோடய ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். அப்புறம் அந்த எப்பவும் சொல்கிறது தான், அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அந்த பொன்னிறமாக வதங்கின உடனே அடுத்து நமக்கு அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, பொன்னிறம் என்பது வெங்காயத்தோட ஓரமாக வரணும் தவிர வெங்காயம் ஃபுல்லாக பொன்னிறமாக பகோடா மாதிரி வதங்குனீங்கன்னா உங்களுக்கு மசாலா கிடைக்காது, வெங்காயம் பவுடர் ஆகிடும். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அப்போது நமக்கு உப்பு சேர்க்குறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு. 20 கிலோ அரிசிக்கு 20 கைப்பிடி, 20 கிலோ கறிக்கு 10 கைப்பிடி, ஒரு கைப்பிடி 40 கிராமு. அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் புதுசாக சேர்க்கும் போது ஒரு கை 2 கை குறைச்சி சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளியை சேர்த்து அதே மாதிரி நல்லா வதக்குறோம். தக்காளி வதக்கும் போதும் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். இந்த இடத்துல தனி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்குது. அந்த தக்காளி வதங்கும் போதும் அந்த தக்காளி கலரும் இந்த தனி மிளகாய் தூள் கலரும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு நேச்சர் பிரியாணி கலர் கிடைக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதாவது 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ செய்யும்போது நமக்கு அதிக கலர் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அங்கே தனி மிளகாய் தூள் கம்மியாக சேர்ப்போம். அதனால் தேவைன்னா, அதாவது பிரியாணினா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பார்வை கலரு, அந்த கலர் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் எல்லாருமே விரும்பி சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்பாங்க. தேவைன்னா ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. யாரும் சேர்க்காமலாம் இல்லை, சும்மா நிறைய பேர் எல்லாருமே வீடியோக்காக நான் சேர்க்க மாட்டேன், நான் வந்து அப்படி நேச்சர் கலர் வர வைப்பேன், வரும், கண்டிப்பாக வரும். அதாவது 20 கிலோ 30 கிலோ 40 கிலோ செய்யும்போது அதிக தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது தான் வரும், தவிர 5 கிலோ 10 கிலோவுக்கு கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. இப்போது அந்த தக்காளி வதங்கி நல்லா வந்த உடனே நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த அந்த சிக்கன் மசாலா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். எல்லா வீடியோவிலும் தெளிவாக சூப்பராக விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதாவது அந்த கறி சிக்கனை நிறைய அந்த வளர்ந்து ஒரு மாதம் சொல்கிறது உடையுது உடையுது பயந்து பயந்து செய்வாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க.
முன்னாடி சிக்கனை நல்லா அலசி அதில் எலுமிச்சை சாறு, தயிர், உப்பு, மசாலா சேர்த்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும்னா மசாலா கூட சேர்க்கணும். அதாவது அந்த மசாலாவும் சிக்கனும் வேகக்கூடாது. அப்படியே கலந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி அளவு தண்ணி ஊற்றின உடனே நீங்கள் அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். நம்ம அளவு தண்ணி ஊற்றின உடனே தண்ணியை கொதிக்க விடாமல் நுர மாதிரி அப்படி வந்த பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்த்துடணும். இந்த 3 விஷயத்தை கரெக்டாக செஞ்சீங்கன்னா சிக்கன் பீஸ் உடையாது. 100க்கு 90% கண்டிப்பாக உடையாது. ஆனால் சுத்தமாக எல்லாமே உடையாமல் எடுக்கணும்னா எடுக்க முடியாது. எப்படிப்பட்ட பிரியாணி செய்கிற ஜாமானாக இருந்தாலும் 10 பீஸுக்கு 2 பீஸு கண்டிப்பாக உடையும். இந்த மாதிரி உடையும் போது தான் சாதத்தில் நமக்கு அதிக ருசி கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அரிசி நம்ம தண்ணி கொதி வந்த உடனே சேர்த்துட்டோம், நல்லா கிளறி விட்டுட்டோம். அந்த அளவு தண்ணி ஊற்றுற உடனே கலந்து உப்பு காரம் செக் பண்ணணும். பின்னாடி பார்க்கக்கூடாது, மறந்துடுவோம். இதனுடைய எல்லா அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெளிவாக கொடுக்குறேன், விளக்கமாக கொடுக்குறேன். கண்டிப்பாக வீடியோவை முழுவதும் பிடிச்சு பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த மாதிரி 2-3 தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தட்டு திறந்து நல்லா கிளறி விட்டு அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே கீழே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தீச்சல் இல்லாமல் ஒரே பதமாக சாப்பாடு நல்ல உதிரியாக சூப்பராக எடுக்க முடியும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும், விளக்கமாக புரியணும்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நல்ல ருசி உள்ள பிரியாணி அதிக டேஸ்ட்டாக வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு பிரியாணி குவாலிட்டியான அரிசியில் சமமான கறி, கூடுதலான கறி சேர்க்கும் போது மட்டும்தான் அந்த ருசி கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். இதை தான் நான் என் கண்டென்ட்டில் உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியும் அரிசியும் அந்த ஒரு 80% அளவுக்கு ஒன்றா சேர்த்துருச்சு. இதில் நான் அப்படியே நெய்யை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மீதி கொஞ்சமாக புதினா மல்லி தழையாக நல்லா அலசி அப்படியே தம் மேலே தூவிட்டு அப்படியே வாழை இலை போட்டு தட்டு போட்டு மூடி கந்தள்ளி மேலே போட்டு தம்மை உடைச்சா ஐயோ போங்க. இந்த மாதிரி பிரியாணி, ருசியான பிரியாணி செய்யறதுலாம் ரொம்ப ஈஸி. ஆனால் நமக்கு ஆர்வம், அந்த கடினமான உழைப்பு இருக்கணும் கண்டிப்பாக. ஏதோ நம்ம ஒரு பிரியாணி செய்கிறோம் அப்படின்னு நம்ம அளவு சொல்லிட்டாங்க, அளவு சேர்த்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் அளவுக்கு மீறி ஃபிசிக்கலான வேலை, இதனால் மட்டும்தான் ஒரு உண்மையான பிரியாணியை உருவாக்க முடியும். நான் அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இங்கே ஷார்ட் வீடியோ மாதிரி அதை எடுக்கலான்னு சொல்லி இந்த பொசிஷனில் எடுத்தோம். அது இன்னொன்று, இங்கே இந்த தம் போடும்போது செல் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. அந்த நமக்கு அந்த திறக்கிறதுல காட்ட முடியல. சாதம் பாருங்கள், நல்ல உதிரியாக அப்படியே சாதம் உடைக்கும் போது எப்படின்னா இந்த கிரேவி, கத்திரிக்காய் இதெல்லாம் இல்லாமலே பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஜூஸியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு, அந்த சாப்பிடும்போது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் நல்லா கிடைக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியான அரிசியில் சமமான கறி இல்லை கூடுதலான கறி சேர்க்குறீங்களோ அந்த பிரியாணி தான் ஒரிஜினல் பிரியாணி. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் என் வீடியோவை கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இங்கே வளர்ந்து கொண்டிருக்கும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இது இல்லாமல் நீங்கள் இன்னும் நிறையா இந்த வெஜ்ஜி, வத்த குழம்பு, சாம்பார், ரசம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். என் சேனல் வீடியோ உள்ளே வாங்க, நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க.